வா. ஐயா.
ஏண்டா, நான் தான் வயதாகி முடியாம இருக்கிறேன்.
ஆ.
என்ன பிடிச்சி இந்த மாதிரி தள்ளா எப்படிடா போடுது?
உன்னால முடியல, என்கிட்ட விட்டா நான் செஞ்சு கிடக்க போறேன்.
என்னத்த இந்த ஆறுநூறு குடும்பங்களை எப்படி காப்பாற்றுவது என்று மனக்கவலையாவே இருக்கிறேன்.
வேலையில நான் பையனுக்கு லெட்டர் போட்டேன், லெட்டர் போட்டேன்,
மகன் வந்துட்டாங்களா?
லெட்டர் போட்டேன். பையன் வந்துக்கிறாரு, வந்துக்கிறாரு.
வந்துட்டாங்களா?
நீ உக்கார், நீ உக்கார்.
அப்படியா?
வை. ஆமா, என்னடா பையன் என்ன டப்பா டப்பா பண்றா? என்ன நினைச்சுக்கிற? வெளிநாட்டுல இருந்து காஞ்சி போய் வந்துக்கிறான் பாத்துப்பாமா.
டேய், என் மகனை பார்த்தாயா?
பாத்துக்க, பஞ்சு மிட்டாய் விக்கிற மாதிரி இருக்கிறான்.
டேய்,
ஏய் சரி, நானா ஹிந்திக்காரனா? நானு ஹிந்திக்காரனா?
என்ன இது மஞ்சள் குருவி பச்சை குருவி நீங்க?
ஏன்? ஏய், இது அரசாங்க உடை.
மஞ்சள் கலரு, ரெட் கலர்னா
ஆமாண்டா, எல்லாமே அரசாங்க உடை தான்.
எல்லாம் அத்தா கொடுத்தா நல்லா இருக்கிறாமா?
ஆமாண்டா.
ரொம்ப நாள் ஆகி போச்சு.
அடடடடடடா. ஆமா ஆமா ஆமா. போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் வந்துருக்கேன்.
போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் வந்துக்கிறேன்.
ஆமா, இந்த வருஷம் வந்துருக்கேன்.
ஆனா பாவம் முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துக்கிறியா?
இருந்தாலும் தந்தையை பார்க்கின்றமே இல்லையோ, அன்பு தோழன்.
ஆமா ஆமா ஆமா.
டேய் சங்கிலி, இதுக்கப்புறம் உங்க சங்கிலி கிடையாது. நான் உனக்கு அழகான பேர் இருக்கின்றா.
என்ன பேரு?
சங்கிலி வேண்டாம், இவ சௌரவ் கங்குலி.
ஆ, கங்குலியா?
ஆமாண்டா,
ஏன் என்னை பார்த்தா பேட் பால் போடுற மாதிரி இருக்குது.
ஆமாண்டா.
கங்குலி கங்குலி ரங்குலி ரங்கோலி சொல்ல போற பொம்பளைக்கு அவனை கூட்டு போய் வாசல்ல படுக்க வச்சிருவாங்க.
ஏய் என்ன அது கிடக்கட்டும்.
ஆ
டேய், அயல்நாட்டிலிருந்து உன்னைத்தான் பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆமா. என்னடா ஐயா.
ஆமாண்டா, உனக்காக நீ ஆசைப்பட்டு கேட்பாய் அல்லவா?
ஆ ஆ ஆ
அதனால நிர்வாணம் பண்ண கோத்தி வாட்டு பிஸ்கட்.
நிர்வாணம் பண்ண கோத்தி வாசி கேட்டா
வெளிநாட்டு பிஸ்கட்.
ஒப்பா ரொம்ப சாப்பிடுவாரு விரும்பி. அவர் விரும்பி சாப்பிட வச்சுட்டா திரும்பிக்கிறாரு.
ஏய், உனக்கு அழகான ஷூ,
ஆ சூ உள்ள நான் தான் போட்டு வந்தேனே.
அழகான கண்ணாடி, கைக்கு அழகான வாட்ச், தலைக்கு அழகான தொப்பி, டேய் அழகான துணிமணிகள்.
கண்ணாடி நான் போட்டு வந்தேன், அவுத்து வச்சுக்கிற பையில நான் தான் முத போட்டு வந்தேன். இதை விட கலர் கலராவா?
ஆமாண்டா.
ஐயோ
டேய், நீ விரும்பி அனுப்பிய வாசனை திரவியம்.
ஆ இல்ல இல்ல நான் அடிச்சுன்னு வந்துக்கிறேன்.
டேய், சுண்டு சுண்டு
சுண்டு இல்ல, சுண்டா மகட்ட அது பேர் சென்ட்டு.
சுண்டு அடிப்பாங்கடா.
வயசாகி போச்சே தவிர ஒண்ணும் கிடையாது அந்த ஆளுக்கு.
டேய், அவர் நாட்டுக்கு தலைவர் அவர்.
என்ன தலைவர் இப்ப பாடி நம்பர் யாரு?
டேய், உங்களுக்கு வேற என்னதான் வேணும் உனக்கு?
நான் என்ன கேக்குறேன், அதெல்லாம் வேணாம். ஒரு வாய் ஆன்ஸ் வச்சிருந்தா கொடு.
போடுப்பா அவனை, கொஞ்சம் கூட அடங்க மாட்டான்.
என்ன என்ன ரொம்ப டிமாண்டா போய்க்குது உனக்கு தெரியுமா? உனக்கு எங்க பேப்பரை பார்த்தாலும் போலீஸ்கார அப்படியே போய் அமுக்குறாங்க.
ஏன் என்னாச்சு?
அதனாலே பேப்பர்ல வாங்கி போட்டு கடையில் இப்ப கேட்டா வச்சுக்க, நம்ம மிளகாத்தூளை மடிச்சு கொடுக்குற மாதிரி இருந்தா ஒரு தெரியாத வச்சுப்போம் அப்படின்றாங்க.
டேய்,
எவ்வளவு ஒண்ணு இது?
ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் ஆகி போச்சு.
விலைவாசி ஏறி போச்சு.
ஆமா, ஒப்பாங்க ஒப்பா கடை பாரு, ஆஞ்சு நும்ட்டி வாய் வைக்க மாட்டாரு.
ஏண்டா எல்லாரும் பாத்துருக்குறேன், ஆன்சர் கையில கொட்டி அப்படியே நிமிட்டி வாயில தான் வைப்பாங்க.
ஆமா, கொத்தி நும்ட்டி இல்ல ஒப்பா சூத்துல விட்டுட்டு ஐயா
என்னால எழுந்துக்க முடியாதுன்னு.
ஏன் ஜாலியா கிளம்பிட்டா விடு. அதை உக்கார கிளம்பையா. தாங்க நம்மளால ஆகி போயிடுச்சு.
ஏய் நல்லா இருக்கிறடா.
நல்லா நல்லா இருக்கிறியா? நீ நீ பிரைவேட் ஸ்கூல்ல படிச்ச?
ஏய் எல்லாரும் இப்படிதான் என்ன பண்றாங்க, நம்ம என்ன சொல்லிடுவாங்களோ, நம்ம பெத்த பிள்ளை என்ன சொல்றாங்க, கா கடனா உடனே வாங்கி இந்த பக்கத்துல பாரு இந்த ஸ்கூலு மங் ஆதினூர் கூட்டு ரோட்ல ஒரு ஒரு லட்சத்தை கடன் வாங்கி அந்த குழந்தைக்கு புக்குன்னு தெரியாது, நோட்டுன்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது.
ஆ வாங்கி காலை வாங்கி ஆ தெரியாது. ஆ ஆ கட்டிட்டு
அது கையாம நிற்கும். அதுக்கு ஒரு லட்சம் பணத்தை வாங்கி கட்டிட்டு என் பிள்ளை பத்தா இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாம என் புள்ள
அது படிக்குதா என்ன பண்ணு அங்க போனாதான் தெரியும்.
தூங்கி கிடக்காது.
பத்து நடக்கும் இல்லை டீச்சரை பார்த்து
ஏண்டா ஒரு குழந்தை வந்து எலும்பு கூடுறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும்.
ஆமா எலும்பு கூடுறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும்.
ஆமாண்டா, குழந்தை பிறந்த ஐந்து ஆண்டு காலம் வரையும் இந்த கையெலும்பு கூடவே கூடாது.
ஆமா கூடாது.
அதனாலதான் இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம அரசு பள்ளியெல்லாம் ஐந்தாவது ஐந்து வயது ஆண்டு ஒன்னாம் வகுப்பு.
ஆ ஆமா. அப்புறம் உங்க அப்பா உன்னை விட்டு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்தான்.
அதனாலதான் எப்படி இருக்குன்னா, ஆமாண்டா.
பிரைவேட் ஸ்கூல் தான். I am government school.
டேய் நான் தனியார் பள்ளி.
I am அரசியல் உயர்நிலை பள்ளி கவர்மெண்ட்.
ஏண்டா உங்களை விட எங்கள் பள்ளி தான் தரமான பள்ளி.
ஆ ஓ
தனியார் பள்ளி தரமான பள்ளி.
யார் சொன்ன?
உங்களுக்கு எவ்வளவு ஃபீஸ்?
ஆ இரநூறுபா நூறுரூவா நூத்தி ஐம்பது ரூபா முடிஞ்சு.
எவ்வளவு ஃபீஸ்? ரெண்டு லட்சம் ரூபாய் எல்கேஜிக்கு.
ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய் எவன் அம்மா தாலி ஏற்ற கொடுக்குறது? எவன் கொடுக்குறது? பாவம் ஆபல் போற லோன் போறாங்க பாங்க. அவன் போய் ஏறி வேலை செய்யட்டும், அந்த வேலை செய்யட்டும், மெக்கானிக் ஷெட்ல செய்யட்டும்.
ஏய் சங்க சங்கத்துல லோன் எடுத்து பசங்க சேர்க்கறாங்க.
ஒவ்வொரு ஆம்பளை கஷ்டப்படா தெரியல. உட்கார லோன் எடுத்து லோன் மாடு உட்காந்துக்கிறான் பாத்தா. ஏன் ஏன் நினைக்கிறீங்க? பிரைவேட் ஸ்கூல் ஏன் வச்சாங்களா?
ஏன்டா சிரிக்கிற? என்ன சிரிச்சுங்கறா? என்ன சிரிச்சுங்கற? என்ன நான் உன்னை அடிக்கவே இல்லை, ஏன் அழுவுறப்போ?
எந்த ஊரோட சிரிக்கிறதுனா அழுவிட்டு அழுவிட்டு சிரிக்கிறது? ஏய் பிரைவேட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்.
ஆமா கேள்வி கேட்க போறேன்.
நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு மனித பதில்.
ஏய்
உங்க அப்பா சாவ போறான். அவன் செத்துட்டானா ஐயோ சூப்பர் பியர். எப்பா சரியான நாட்டு கட்டு கொடுத்து ஏங்க நீ இப்ப சாவாத இன்னும் நாள் இருக்குது.
ஆமா, என்னடா கேள்வி கேட்க போற?
ஆ
கேள்ற கேள்வி
மூணே மூணு கேள்விதான் கேட்பேன், ஒழுங்கா பதில் சொல்லணும்.
என்னடா கேள்வி சொல்றேன்டா.
பிரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா?
இப்ப தெரியும்.
ஆமா. கொட்டலாத பழம் என்ன பழம்?
நாட்டுல வேற கேள்வியே கிடைக்கலையா?
ஏய் பிரைவேட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் கொட்டலாத பழம் என்ன பழம்?
எல்லா பழத்திலும் கொட்டை இருக்குண்டா.
ஓ
கொட்டை இல்லாத பழம் நாட்டுல பார்க்கவே முடியாது.
அட கம்யூனிட்டி போந்ததா?
ஏய் ஏய் என்னடா
என்ன பேர் போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல் பச்சா கவர்மெண்ட் ஸ்கூல் பச்சா. ஏய்
என்னடா முனீஸ்வரர் ஊமல வராது இப்ப மேடம் மேல
என்னடா என்னடா படிக்கிற கம்யூனிட்டி போன?
அப்பா உங்க அப்பா உங்க அப்பா பண்ண ஆம்பளை ஆயிட்டாரு.
வேற எவ்வளவு நாள் எப்படி இருந்தான்?
பண்ணி கரண்ட்ல அடிபட போகுது. உக்காரு, வயிற்று உக்காரு.
எதுக்கு பிறந்தேன்னு கேட்டா?
கல்வெட்டு போறதுக்கு
ஏய்
உக்காரு உக்காரு. கால் வேற நொண்டி எங்கேயும் வந்து வந்துட்டான்.
ஏண்டா கொட்டை இல்லாத படம் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் இல்லவே இல்லை.
கொட்டலாத பழம்,
தெரிஞ்ச நீயே சொல்லு.
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம்.
ஆமா,
அண்ணாச்சி பழத்துல கொட்டைக்குதாவா?
என்னாச்சு பாச்சு?
அண்ணாச்சி பழத்துல கொட்டைக்குதா? எம்மா தன்னா அரிசி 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 பார்த்தாலும் கொட்டை கிடையாதுடா. கொட்டை கிடையாதுடா, கொட்டை பெத்த மவன.
டேய்
போட்டு போங்க. ஏய், என்னங்க? என்னடா புள்ள வாங்குறீங்க? என்ன புள்ள வாங்குற? போ, சட்டி போடாதீங்க.
ஏண்டா இதான் உன்னோட கேள்வி இருக்குதா?
ரெண்டாம் நம்பர், கேள்வி நம்பர் ரெண்டு.
இரண்டாவது கேள்வி.
கொட்டலாத காய் என்ன காய்?
நீ இன்னும் அங்கேதான் இருக்கிறியா?
ஏய், அவனுக்கு எந்த நேரமும் அதே வேலை தான்.
ஏண்டா
ஏன்னா இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்லிடுறேன், வண்டியில வர்றது கிடையாது, வேன்ல வர்றது கிடையாது, எங்க ஊரா இருந்தாலும் டூ வீலர்ல வர்றது.
வர மாட்டான், ஸ்கூல்லே வரான்.
எப்ப பார்த்தாலும் அந்த மாம்பழத்தை பார்த்துட்டே வர்றது. அந்த கொட்டை மாதிரியே போகுது அந்த மாம்பழம்.
அப்படின்னு உட்கார.
ஏய்
டேய்
கொட்டலாத காய் என்ன காய்?
எல்லா காயிலும் கொத்த இருக்கும்.
ஏய்,
டேய்
டேய், ஒப்பாக்கு அது இல்லதான் கம்மு.
கொட்டலா காய் உலகத்தில் இல்லவே இல்லடா.
யார் சொல்லுத?
ஏன் என்ன
கொட்டலாத காய் தேங்காய். தேங்காயில கொட்டக்குதாவா? தேங்காயில கொட்டக்குது. என்னடா பிரைவேட் ஸ்கூல் நீங்க? கவர்மெண்ட் நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து கொடுக்கணும். இதுல வேற ரெண்டு லட்சம் ரூபா ஒரு லட்சம் ரூபா வேற கட்டம் உங்க பணம்.
இப்ப கேள்வி முடிஞ்சிச்சா? இன்னும் கேள்வி இருக்குதா?
இன்னும் ஒரே ஒரு கேள்வி கரெக்டா பதில் சொல்லு.
கடைசி கேள்வி கேள்வி.
நான் சொல்ற இந்த கணக்கை மட்டும் எல்லாம் பயன்படுத்தினா சரக்கு அடிக்கிறவங்க சரக்கு அடிக்கலாம், வாங்கி துண்டுங்க, வாங்கி துண்டலாம்.
என்னதான்டா கணக்கு? கூட்டலா, பெருக்கலா, வகுத்தலா, கழித்தலா?
சொல்றேன் பாரு. அப்பாண்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன்.
எங்க அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் இல்ல, நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
அது அது வேற கணக்கு, அது கணக்கு வேற கணக்கு. அந்த கணக்கு போகாது. யாருன்னா நம்ம சொந்தக்காரர் இருந்தா கேட்பாங்க போறது. அந்த கணக்கு வேணாம்.
ஆயிரம் ரூபாய் இருக்கிற ஆயிரம் ரூபாய் பத்தல.
ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேன். ஆயிரம் ரூபாய் எனக்கு பத்தல. உங்ககிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன்.
என்கிட்டயும் ஆயிரத்தி ஐநூறு கூட்டினா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஐநூறு ரூபாய்.
பப்பாவோட ஆயிரம் ரூபாய், உங்ககிட்ட ஐநூறு ரூபாய்.
என்கிட்ட ஐநூறு ரூபாய்.
உங்ககிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கின பாரு. அதுல முந்நூறு ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
முந்நூறு ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
மளிகை சாமான் வாங்கிட்டேன். அந்த ஐநூறு ரூபாய் மீதி எவ்வளவு இருக்குது?
இருநூறு ரூபாய் இருக்குது.
இந்த இரநூறு நம்மளுக்கு கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நூறு ரூபாய், பப்பாண்ட எவ்வளவு வாங்கினா அவர் ரெண்டு நூறு ரூபாய் கொடுத்துட்டேன்.
என்கிட்ட நூறு ரூபாய். ஆயிரம் ரூபாய் இருக்கிற கொடுத்துட்டேன்.
மீதி உனக்கு உங்க அப்பாக்கு எவ்வளவு தரணும், உனக்கு எவ்வளவு தரணும், உனக்கு எவ்வளவு தரணும்?
டேய் எங்க அப்பாவுக்கு தொள்ளாயிரம் தரணும், நானூறு தரணும், நானூறு, ஆயிரத்தி முந்நூறு,
புரியல. தொள்ளாயிரமா நானூறு எவ்வளவு ஆச்சு? ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். மளிகை சாமான் எவ்வளவுக்கு வாங்கின?
முந்நூறு வாங்கி இருக்கிற
ஆயிரத்தி முந்நூறு அந்த மளிகை சாமான் வாங்கினதா அந்த நூறு ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு?
ஆயிரத்தி அறுநூறு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு வட்டரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
ஏய், எந்த கத்துரு வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. நூறு ரூபாய் எங்க வச்சு வச்சு சொல்ல கண்ணடி வந்ததே.
என்னடா சரி? ஏய்
ஏங்க இந்த மாதிரி புள்ளைய எதுக்கு எதுக்கு போய் பிரைவேட் ஸ்கூல்ல ஏன் படிக்க வச்சு நடக்கணும்? பிரைவேட் ஸ்கூல்ல அப்புறம் முடிஞ்சு போச்சு.
ஆ அடடே அடடே,
இனிமே கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா எல்லா இதுவும் வந்து போச்சு.
என்ன வந்துச்சு?
இப்பெல்லாம் காலைல இட்லி ஊத்துறாங்க,
கீழே ஊத்துனாங்களா?
கீழே ஊத்தலப்பா, தரையில ஊத்தி தேய்க்கிறாங்க. ஸ்கூல்ல போறாங்க, பள்ளிக்கூடத்துல போட ஆரம்பிச்சிட்டாங்க.
காலை உணவு திட்டம்.
ஆமா, அது கிடையாது.
ஆ அடடே,
இதுக்கு அப்புறம் தினந்தோறும் முட்டை போடுவாங்க.
யாரு டீச்சரா வாத்தியாரா ஹெட் மாஸ்டரா?
யாருப்பா முட்டை போடுறாங்க ஸ்கூல்ல? ஆயாம்மா முட்டை போடும்.
அவங்க உடம்பு தாங்குதா?
ஆஹ் இப்பெல்லாம் கோயில எப்படி யார் கட்டிடுச்சு? இப்பெல்லாம் ஆயாம்மா தான் முட்டை போடணும்.
இது ஒண்ணு ஒண்ணா போடுறாங்களா?
பேக்கு, காலுக்கு செருப்பு, துணி, மணி எல்லாமே எல்லாமே இலவசம்.
இலவசம். அதனால
ஏங்க காலேஜ் இப்ப இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துல போற சின்ன சின்ன பெண் குழந்தைகளுக்கு எல்லாருமே காசு,
மாசம் மாதந்தோறும்.
எல்லாருக்கும் கவர்மெண்ட்ல இருந்து காசு கொடுக்குறாங்க. பிரைவேட் பிரைவேட் ஸ்கூல்ல காசு வாங்குவாங்க.
டேய், இது அவுட் கோயிங், அது இன்கமிங்.
ஆமா, அதை பார்த்து அப்பா அப்பா ரொம்ப நேரம் பேசிக்கிறாருப்பா. உன்னை எவன்டா பிரைவேட் ஸ்கூல்ல சாப்பிட்டு?
அறிவே அறிவு. டேய், தாயை பார்க்க வேண்டும், தந்தையை பார்க்க வேண்டும்.
ஆமா, அவங்க அப்பா எங்க அப்பா போகிறார்.
ஆமா. டேய், இந்த கள்ளி காட்டுக்கே தலைவர் பெத்தநாயகன் அப்படின்னு தெரியுமா?
ஆமா ஆமா ஆ
பெத்தநாயகன் தெலுங்கு வார்த்தை.
ஆமா, தெலுங்கு
பெத்தனா பெருசு,
பெருசா
நாயகன்னா தலைவர், பெரிய தலைவர் அர்த்தம்.
பெருசா என்ன இல்லையே,
என்ன? ஏய், ஊருக்கெல்லாம் தலைவர்.
தலைவரா இருந்தா அதான் கோயில் காசு ஏமாத்தி போறாரு.
ஆமாண்டா.
அதனாலதான் பூஜை போறதுக்கு என்ன வந்தா எடுத்து வச்சுக்கிட்டு முன்னாடியே.
ஏய், வந்து இந்த வெகு நேரமாக விட்டது.
ஆ ஆமாங்க, ஆமா ஆமா.
தாயை பார்க்க வேண்டும், தந்தையை பார்க்க வேண்டும். அம்மா.